நாள் மீட் பண்ணுறேன். ஆ ஓகேங்களா? சரி, இன்னொரு நாள் வரமாட்டேன். ஐயோ,
அப்படிலாம் விட முடியாது. என்னை இவ்வளோ தூரம் வர வச்சல, செலவு பண்ணி நான் வந்தேன்ல.
ஆ ஏங்க பார்க்குறாங்க அக்கம் பக்கத்தில். என்னங்க நீங்கள்?
எல்லாம் தான் பாக்குறாங்க. நீ பண்ற வேலை என்ன எல்லாருக்கும் தெரியும்.
ஆ
நான் அதுக்கு தான் மாஸ்க் போட்டு வந்தேன்.
என்ன வேலை பண்ணேன் நான் உங்களை?
ஆ, என்ன பண்ணல?
என்னவோ நான் பண்ணுவோம் ஆதாம் ஏவாள்னு ஆயிரம் காலத்து பயிரில் நம்ம லவ் பண்ண மாதிரியும் நீங்கள் சொல்கிறது அப்படி இருக்கே.
பின்ன பண்றேன் பண்ணல ஏதாவது சொன்னா நான் போயிருக்க போறேன். போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கீங்க.
பண்ணுறேன் பண்ணலையா? என்னத்த பண்ணுறது? இல்லை என்ன பண்ணுறது? இல்லையே உங்கள் பேச்சில் என்னங்க தூக்குறீங்க?
இந்த பாருங்க, உங்களுக்கு இதுக்கப்புறம் இருக்காது, மரியாதை இருக்காது. நீ கரெக்டா பேசுங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
என்ன என்ன சரக்கு அடிச்சுட்டு லிங்கி தூக்குற மாதிரி தூக்குறீங்க?
சுரேஷ்னா ஒரு டீசெண்டா இருப்பீங்க அப்படின்னு வந்த லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
டீசெண்டாக தான் இருக்கேன். லூஸ் மாதிரியா?
ஆ, பின்னதான் எப்படி பேசுறீங்க?
என்னங்க லூசுன்றீங்க பட்டுன்னு?
நான் ஒன்றும் இருக்கு இல்லை ஏதாவது சொன்னா நான் பாட்டுக்கு போக போறேன்.
என்கிட்ட இருக்க வேண்டியதெல்லாம் இருக்கு.
ஷோ, லவ் இருக்கா இல்லையா?
ஆ ஆ ஏங்க லவ்லாம் இல்லைங்க. நான் என்ன எப்படிங்க லவ் பண்ணுவேன்?
என்ன பேசுறீங்க நீங்க?
நீங்கள் யார், என்ன உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, விலாசம் எதுவுமே தெரியாமல்.
ஏ, என்ன பேசுறீங்க நீங்க? அசிங்கமா கேப்ப, போயிடு மரியாதையா.